Friends, welcome to Vara kitchen and Vlogs. இன்றைக்கி எலுமிச்சம்பழ ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம மிக்சியில் கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா உடச்சிட்டு, அதுக்கப்புறம் பூண்டு அதையும் போட்டு கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கிட்டு, இந்த மாதிரி நல்லா பூண்டையும் போட்டு கொஞ்சம் நெரு நெருன்னு உடச்சி எடுத்துக்கிட்டு, நம்ம ஒரு 4-5 பழுத்த தக்காளி பழம் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டு, அதில் பெருங்காயத்தூள் அதையும் போட்டு நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம்ல இந்த மிளகு, சீரகம், துவரம்பருப்பு, பூண்டு எல்லாத்தையும் போட்டு, கருவேப்பிலை அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, மஞ்சத்தூள் இதையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. நல்லா நம்ம தக்காளி பழம் நல்லா கரையிற அளவுக்கு கையால் நல்லா பிசைஞ்சி விட்டுக்கிட்டு, இதுக்கு புளி தேவையில்லை, தக்காளி பழத்தோட புளிப்பும் எலுமிச்சம்பழத்தோட புளிப்பும் தாங்க இதுக்கு. நல்லா கரைச்சிக்கிட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு, வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கணுங்க. பாருங்கள், அது மாதிரி நல்லா தக்காளி பழம் நல்லா கரையிற அளவுக்கு கரைச்சி வச்சுட்டு நம்ம எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டு காஞ்ச மிளகா 2-3 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா கொஞ்சம் படபடன்னு பொரியிற அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி பொரிய விடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தண்ணியும் எடுத்து தக்காளி எல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றி நம்ம கொதிக்க விட வேண்டியது தாங்க. இது ரொம்ப ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, நல்லா நுர கட்டி பொங்கி வரணுங்க. அது பாருங்கள், இப்படி நுர கட்டி பொங்கி வர நேரத்தில் நம்ம இந்த லெமனை ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிடணுங்க. ஒரு லெமன் கொஞ்சம் பெரிய லெமனாக எடுத்து புழிஞ்சு ஜூஸாக வச்சுக்கிட்டு அதை ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிடணுங்க. இது சுடு சாதத்துக்கு அருமையாக இருக்குங்க. சுட சுட சாதம் போட்டு இந்த லெமன் ரசத்தை போட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லான லெமன் ரசம் சீக்கிரம் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.